வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்திற்கும் இன்ஸ்டாகிராமிற்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து வருகின்ற ரசிக பெருமக்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய சிந்தனைக்குரிய கருவானது அறிபவரும் அறியாதவரும் காண்போம். டேய் டேனியல், எப்போ வந்தப்பா வெளிநாட்டிலிருந்து? அடட, நீ இல்லாமல் எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலப்பா என்றான். ஐயையோ, ஏன் என்னாச்சு பரத் உனக்கு? உனக்கு ஏதாவது வாத நோய் வந்துடுச்சா? கையும் ஓடலை காலும் ஓடலைங்கிற? அட சும்மா விளையாடாதப்பா டேனியல், நீ இல்லாமையால் எனக்கு பொழுது போகவில்லை என்று தானே சொன்னேன். அதற்கு போய் பார்த்தாயா? நான் அப்படியா சொன்னேன்? ஒரு செகண்டில் இந்த பரத்தையே யோசிக்க வச்சிட்ட பார்த்தியா? அப்படிப்பட்ட உன்னை நான் இத்தனை நாள் பிரிந்திருந்து விட்டேன். பிரிந்தது தவறுதானே? அதான் டேனியல் நமது தூய நட்பு என்பது. அது சரி, ஏன்பா பரத், ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பியே, ஏதாவது சந்தேகம் இன்று உனக்கு வந்து உள்ளதா என்ன? அதற்கெல்லாம் ஒன்றும் குறையில்லை, நிறைய இருக்குப்பா. உன்னை போன்ற நண்பர்கள் வந்தால்தானே கேட்க முடியும். டேனியல், உலகத்தில் பலருக்கு தங்களிடம் உள்ள அருமை பெருமைகளை உடனே அறிந்து கொள்ள முடியாமல் போகின்றதே ஏனென்றான் பரத். அதோடு மேலும் கேட்டான், வெண்ணையை கையில் வைத்து கொண்டு நெய்க்கு அலைகின்றார்களே டேனியல், எதனால்? அது மட்டுமல்ல டேனியல், உடல் தங்கள் வசமே உள்ளவற்றை, உடலும் சரி உடைமைகளும் சரி, உடன் தங்கள் வசமே உள்ளவற்றை சில நேரம் சிலர் அறிய மாட்டார்களா என்ன? எதனால் டேனியல்? எல்லாம் ஒரு வகை மெத்தன போக்குத்தான் பரத். ஆற்று நிறைய தண்ணீர் ஓடினாலும் நாய்கள் நக்கித்தானே குடிக்கின்றது, அப்படித்தான் எல்லாம். அது போலத்தான் அறிந்தவர் என்ற பெயரில் வாழுகின்ற அறியாதவர்களின் செயல்பாடுகள். பரத், உனக்கு நன்கு விளக்கும் விளக்குகிறேன், நன்கு விளங்கும்படியாகவும் கூறுகிறேன். ஒரு இயற்கை காட்சி ஒன்றை உனக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நீயும் கூர்ந்து கவனமாக கேள். பிறகு நீயே அறிந்தவர் அறியாதவர்களை பற்றிய உண்மைகளை உணர்ந்து கொள்வாய். ஓ, அப்படியா டேனியல் என்று அவசரப்பட்ட அறிவு பசிக்கு ஏங்கிய பரத், சரி சொல்லுப்பா டேனியல் என்றவுடன் டேனியல் கூறினார், அதாவது பரத், குளத்திலேயே பிறந்து வாழ்கின்ற தவளைகள் குளத்தின் அருமையை சில நேரம் அறியாதப்பா. ஏன் அப்படி? இரு கேள். எப்படியப்பா? அதாவது அந்த குளத்தில் மலர்ந்துள்ள தாமரை பூக்களின் அருமையை குளத்து தவளைகள், உடன் வாழ்கின்ற அந்த தவளைகள் ஒருபோதும் அறிவதே இல்லையப்பா. ஆனால் எங்கோ பிறந்து வளர்ந்து பறந்து வருகின்ற சில காட்டு வண்டுகள் தாமரை பூவின் பெருமையை அறிந்து அந்த தாமரை பூக்களின் தேனை உண்டு மகிழ்வதோடு மற்றதுக்கும் மற்றவர்களுக்கும் உதவும்படி கொண்டு செல்கின்றது. மருத்துவ குணங்களுக்கும் அவை பயன்படுகின்றன. அப்படித்தான் உலகில் சிலரின் வாழ்க்கையும் அமைந்து விடுகிறது. நெடுநாள் தங்களுடன் இருக்கின்ற அரிய பொருட்களையும் பழகி வருகின்ற கற்றவர் அருமை பெருமைகளையும் அறிவு இல்லாதவர்கள் மட்டும் இந்த குளத்து தவளையைப் போல் அறிவதே இல்லை பரத். வண்டுகள் போன்ற சுறுசுறுப்புடைய கற்றவர்களே அறிவர் எதையும் என்பதே உலகப் பொன்மொழி. புரிகிறதா பரத்? வண்டுகள் தேனை எடுத்து பயன்படும்படியாக ஆக்குவதைப் போல இந்த கற்றவர்களிடமிருந்து எடுக்கின்ற கருத்துக்களை நாமும் கொண்டு சேர்க்க வேண்டாமா? கிணற்று தவளை அல்லது தடாகத்து தவளை போல் அருகிலிருந்தும் அறியாமலே இருப்பது தவறுதானே? அது அறிவு இல்லாதவர்களின் செயல்கள்தானே? அதைத்தான் நான் கூறுகின்றேன். ஏ அப்பா, நன்றி டேனியல். ஒரு இயற்கை காட்சி வழியே சரியாக விளக்கம் செய்து விட்டாய். நாளை மீண்டும் கேட்கின்றேன். இன்று போய் வருவோம். வாழ்த்துக்கள்.